4 மாவட்டங்களில் கட்சியை வைத்துக் கொண்டு நாடாள வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். நாடு முழுவதும் கிளைகளை கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் அவர்களை சிந்திப்பதற்கு கூட இன்னும் நாம் தயாராக இல்லை. மானம் கெட்ட பிறவிகள், வெட்கம் கெட்ட பிறவிகள். இவர்களுக்கு எது மானம் என்று கற்பிக்கப்பட்டிருக்கிறது என்றால் பொம்பளை சமாச்சாரம் தான். வேற ஒரு மயிரும் கிடையாது, வேற ஒரு மயிரும் கிடையாது. அவனை திரும்பி பார்க்கலங்கிற பொறாமையும் கூட. இவன் சிவப்பா இருக்கிறான், மீச வச்சிருக்கிறான், நல்லா அயன் பண்ண சட்டையை போடுறான், ஆயிரக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள ஷூ போடுறான், பலாயிரக்கணக்கான மதிப்புள்ள சென்ட் அடிச்சுக்கிறான். இவ்வளவுமே அடிச்சு அவனை திரும்பி பார்க்கறான். ஆனா ஏழை குடும்பத்துல பிறந்த, தாழ்த்தப்பட்ட சாதியில பிறந்த சக்கிலியன, பல்லன, பறையன அவன் திரும்பி பார்க்கறான்னா அதுல இருந்தே தெரிஞ்சுக்க உங்க லட்சணம் எவ்வளவு கேடுகிட்ட லட்சணம் என்று புரிந்து கொள்ளும். இது ஒன்னே போறாதான் உன் லட்சணம் என்னன்னு அந்த பெண்ணே சொல்றான். ஏன்னா நீ இவ்வளவு இருந்து ஒண்ணுக்கு லாயக்கு இல்ல, உன்கிட்ட ஒரு சரக்கு இல்ல, ஒரு சரக்கு உன்கிட்ட இல்ல. அவன் ஏழையா இருந்தாலும் வறுமையில வாழ்றவனா இருந்தாலும் அவன் சரக்கும் மிடுக்கும் இருக்கு, அதனால் நான் அவன் பின்னால் போறேன்னு சொல்றான். அப்பவாது உனக்கு மானம் இருந்தால் தூக்கு போட்டுக் கொண்டு தற்கொலை செய்து கொள்ள வேண்டும். இவன் என்ன பண்றான், நீ அங்க போய் 10 மாசம் படுத்திருந்தாலும் பரவாயில்ல, வா நான் தொடச்சு விட்டுக்கிறேன், கை விட்டுக்கிறேன், என் கூட நீ வந்து குடும்பம் நடத்து. இவ்வளவு கேவலமான அருவருப்பான ஒரு அரசியலை செய்கிறார்கள் இந்த மானங்கெட்ட பிறவி.